நேற்றைய தினம் modi யினுடைய இமாலய ஊழல் வெளிவந்த தினம். ஆனால் ஊடகங்கள் எல்லாம் நீங்க உற்று நோக்கி கவனித்தீங்க அப்படின்னா எஸ்பிஐயை முன்னிறுத்தி ஒரு விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் SBI தான் காரணம், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. modi தாண்டா காரணம், amithsha தாண்டா காரணம், ஆர்எஸ்எஸ் தாண்டா காரணம் அப்படிங்கிறது தானே நம்ம சொல்லணும். SBI இதுல என்ன? எஸ்பிஐங்கிறது ஒரு கருவி இல்லையா? நமக்கு தெரியும் modi யும் amithshaவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். நேற்றைய தினம் modi யினுடைய இமாலய ஊழல் வெளிவந்த தினம். ஆனால் ஊடகங்கள் எல்லாம் நீங்க உற்று நோக்கி கவனித்தீங்க அப்படின்னா எஸ்பிஐயை முன்னிறுத்தி ஒரு விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் SBI தான் காரணம், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. modi தாண்டா காரணம், amithsha தாண்டா காரணம், ஆர்எஸ்எஸ் தாண்டா காரணம் அப்படிங்கிறது தானே நம்ம சொல்லணும். SBI இதுல என்ன? எஸ்பிஐங்கிறது ஒரு கருவி இல்லையா? நமக்கு தெரியும் modi யும் amithshaவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க. அதாவது நாற்பதற்கும் அதிகமான நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் புல்வாமாவில பயங்கரவாதிகளுடைய தாக்குதல்ல ரத்தம் போயிட்டு இருக்கு, ரத்தம் ஒழுகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல பாகிஸ்தான் கம்பெனியோடு இவர்கள் பணம் வாங்கினார்களா இல்லையா? வாங்கினாங்க அப்படின்னு நிரூபணமாகி இருக்கா? இன்னொன்னு, கொரோனா பெருந்தொற்று காலம். அந்த கொரோனா பெருந்தொற்று காலத்துல யோகி ஆட்சியில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல கங்கை நதியில எத்தனை பிணங்கள் மிதந்து கொண்டிருந்தன நமக்கு தெரியும். ராமனுடைய சரயு நதி, ஸ்ரீராமனுடைய சரயு நதியில பிணங்கள் வேக்சின் கிடைக்காம அப்படியே பொங்கி பொங்கி வந்துட்டு இருந்தது, நம்ம எல்லாம் பார்த்தோம். அப்ப பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வேக்சின் தயாரிக்கிறதுக்கான அனுமதியை modi யும் amithshaவும் கொடுக்காம ஒரு புது கம்பெனிக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த கம்பெனிட்டு இருந்து எவ்வளவு புடுங்கினானுங்க, எவ்வளவு வாங்கினானுங்க? ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் வாங்கினானுங்க. விளங்குவானுங்களா? எங்க ஊர்ல எல்லாம் கிராமங்கள்ல நாங்க அப்படிதான் பேசுவோம், விளங்குவானுங்களா? பாவங்க இதெல்லாம், இதெல்லாம் பெரிய பாவம் சரியா? எங்க ஊர்ல சொல்லுவாங்க, தலையில இடித்தி விடுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஊழலை, மக்களை, மக்களுடைய பணங்களை கொள்ளையடித்திருக்கிறார்கள் இவர்கள் அப்படிங்கிறதா உண்மை. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். SBI பத்தி நம்ம பேசவே கூடாதுங்க, நம்ம modi amithshaன்னு தான் பேசணும். இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தேர்தல் பத்திர கணக்குகள், இந்த வருடத்தினுடைய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தேர்தல் பத்திர கணக்குகள் இனியும் வெளிவரவில்லை. அதனாலதான் சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காரு, சாட்டை எடுத்திருக்காரு, மரியாதைக்கு திங்கக்கிழமை எல்லாத்தையும் கொடுக்கல மாவனை என்ன நடக்க போறதுன்னு தெரியல. இப்ப என்னன்னா திங்கக்கிழமை இதெல்லாம் வந்தா இப்ப காங்கிரஸ் இன்னொரு வழக்கோட போயிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா பிஜேபியினுடைய எல்லா அக்கௌண்ட்டுகளையும் முடக்கணும். முடக்கினா இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, ட்ரௌசர் விட்ட பணமும் இவனுங்களுக்கு கையில கிடையாது, இவனுங்க உழைக்கிற ஆட்களும் கிடையாது, இவனுங்க சுரண்டுறவனுங்க. பிஜேபி காரங்க சுரண்டி வாழக்கூடியவனுங்க, கொசு மாதிரி இன்னொருத்தருடைய உடம்புல இருக்க ரத்தத்தை உறிஞ்சு உறிஞ்சு வாழக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி மாதிரி. ஏன்னா இவனுங்க உழைக்க மாட்டானுங்க, இவனுங்க நேரடியா மக்களுக்காக எதுவும் செய்ய மாட்டானுங்க. ஏமாத்தி ஏமாத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த பாஜக அப்படிங்கிறது. அப்ப இவனுங்களுடைய இந்த கணக்கில்லாத பணம் இருக்கு இல்லையா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேங்க, நல்லா கேட்டுங்க. இன்னைக்கு வெளிவந்திருக்கிறது அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு முன்னூத்தி முப்பத்தி ஏழு பேஜ் முதல் பாகம் வந்திருக்கு, ஒரு நானூத்தி இருபத்தி ஆறு பேஜ் இரண்டாவது பாகம். இந்த ரெண்டாவது பாகத்துல எந்தெந்த அரசியல் கட்சிகள் எந்தெந்த ஆட்கள் அப்படிங்கிற பெயர் பட்டியலோட வந்திருக்கு. இப்ப வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இமயமலையினுடைய ஒரு சிறு துண்டு. ஒரு இமயமலைன்னு கற்பனை பண்ணீங்க, அதனுடைய ஒரு சிறு துண்டு. நான் என்ன கேட்கிறேன், விஸ்வகுரு modi க்கு லெப்ட் ரைட்ல ரெண்டு பேர் உட்கார்ந்து இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக தானே ஆட்சி நடத்துறாரு. ஒருத்தன் பேர் அம்பானி, ஒருத்தன் பேர் அதானி. இவங்களுடைய கணக்கு ஒண்ணு இன்னும் வரல. இவனுங்க என்னன்னா கள்ள கம்பெனிகளை உருவாக்கி அந்த கள்ள கம்பெனிகளின் வழியாக பணத்தை கொடுத்திருக்கிறானுங்க. அது வெளியே வரணும். இதை விட இன்னொரு பெரிய ஊழல் என்ன தெரியுமா? நீங்க பிஎம் கேர்னு ஒண்ணு வச்சிருக்கானுங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதனுடைய ஓனர் யாரு? பிஎம் கேர்னுடைய ஓனர் யாரு? modi யும் amithsha. இந்த கணக்கை காட்டுவாங்களா? இது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கூட அந்த கணக்கு வழக்குகளை கேட்க முடியாது. பாருங்களேன், எதுலையுமே கணக்கு காட்ட மாட்டானுங்க. எப்ப பணம் எங்க நீ பிஎம் கேர்னு வச்சிருக்கிற, நான் கொடுக்குறேன், அதை உனக்கு கணக்கு காட்டினா என்ன? ஆனா கணக்கு காட்ட மாட்டானுங்க. அப்போ எவ்வளவு, அப்ப வர வேண்டியது இன்னும் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தன், ஒரு ஒரு அயோக்கிய பையன், அவனை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா செருப்பாலே அடிங்க அவன். அவன் பாருங்க, அவன் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இல்லாத ஒரு விஷயத்துக்காக டெல்லியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு என்ன ஒரு பொறுக்கி நாடகம் நடத்துறான் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு உலகத்திலேயே இந்த அளவிற்கான ஊழல் நடந்ததற்காத ஒரு நாட்டுல அவ்வளவு பெரிய ஊழலை செஞ்சிருக்கிறாங்க modi யும் amithshaவும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து. ஆனா அதை பத்தி பேசுறதுக்கு அவன் எங்க இருக்கிறான்? அவனை எங்க பாத்தீங்கன்னா எனக்கு கொடுங்களேன், எனக்கு கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்க, நானாவது வந்து பாக்குறேன் அவனை. ஏய், நீ உயிரோட தான் இருக்கிறியா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம கேட்கணும். அவன்கிட்ட கேட்க வேண்டியது இருக்கு நமக்கு. சரி, இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப வர வேண்டியதுல இன்னும் பெருசு அப்படின்னா அம்பானி அதானி எவ்வளவு கொடுத்திருக்காருங்க அப்படின்னா, அதுக்கு தான் நீங்க ஒரு நல்ல இன்னொரு மிக முக்கியமான ஆதாரம் ஒண்ணு சில மாதங்களுக்கு முன்பு வெளியானது. எது?
ஹிடன்பர்க்கினுடைய அறிக்கை, அதுல அவன் தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சான். ஆனா கடைசியில என்ன பண்ணா, அதானியை காப்பாத்துறதுக்கு இங்க என்னென்ன வேலைகள் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப ஒட்டுமொத்தமாக நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஊழலை இவர்கள் செய்திருக்கிறார்கள். ஊழல் மன்னன் அப்படின்னா பாஜக கட்சியும் பாஜக கட்சியில் இருப்பவர்களும் தான் அப்படிங்கிறது இன்றைக்கல்ல, எப்போதோ நிரூபணமாக இருக்கு. இன்னைக்கு நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை அதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத உண்மை. இனி திங்கட்கிழமை என்னென்னலாம் வெளிவரப்போகுது அப்படின்னு தெரியல. இதுல நீங்க முக்கியமான இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறத modi கொண்டு வர்றதுக்கு முன்னாடியும் இந்த கட்சிகள் எல்லாம் வந்து பணங்கள் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அதுக்கு ஒரு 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 குறைந்தபட்ச நேர்மை இருந்தது. ஏன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு கட்சி பணம் வாங்குதுன்னு வச்சுங்க, அதுக்கு அதுக்கு டாக்ஸ் கட்டியாகணும் அப்படிங்கிற விதிகளோட எல்லாம் இருந்தது. ஆனா இவனுங்க இதை கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் மிகப்பெரிய ஊழலை செய்வதற்காக இவனுங்க எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ஒவ்வொரு நாளும், அதாவது இப்ப தேர்தல் தேதி இன்றைக்கு அறிவிக்கப்படும் சொல்றாங்க. இன்னைக்கு மூணு மணிக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பு இருக்கு, அதுல வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்படுகிறது. தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் இனி வரப்போகக்கூடிய பூகம்பம் வேற. இப்ப கபில் சிபல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான வழக்கறிஞர், முன்னாள் காங்கிரஸ்காரர், இப்ப சமாஜ்வாடியில் இருக்காரு, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அவரு நேற்றைக்கு தினம் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான மற்றொரு ஊழல் ஒன்று நடந்திருக்கிறது, அதை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய பூகம்பங்கள் எல்லாம் இனி இங்க வந்து வெடிக்க போகுது அப்படின்னு பாருங்க. இப்போ நேற்றைக்கு அறிவிக்கப்பட்டதுல ஒரு நூறு கம்பெனிகள் வந்து தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அந்த நூறு கம்பெனிகளுக்கு சரியான பெயரோ விவரங்களோ கிடையாது. பாருங்களேன் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன், எப்படியெல்லாம் இந்த கொள்ளையடிக்க முடியும் பாருங்களேன். இப்போ நேற்றுக்கு ஒரு அஞ்சு, அதாவது அதிகமா பிஜேபிக்கு பணம் கொடுத்த ஒரு அஞ்சு கம்பெனியுடைய பட்டியலை நீங்க எடுத்து பாருங்க. அதுல மொத இருக்கக்கூடிய மூணு கம்பெனி, அதிகமா பணம் கொடுத்த மூணு கம்பெனியும் எப்படி பிஜேபிக்கு பணம் கொடுத்திருக்காருங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இடி ரைடு விட்டு அவன்றது பணத்தை கறந்துருக்காங்க. அவனுங்களை கட்சியில கொண்டு, கட்சியில பாஜக கட்சியில உறுப்பினர்கள் சேர்க்கிறது எப்படின்னு பாருங்க. உலகத்துல இப்படி ஒரு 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 மோசமான கட்சி இருக்குவாங்க. இடியை விட்டு ரெய்டு என் கட்சிக்கு வாங்க, என்னங்க இது? ஏன் நீ என் கட்சிக்கு நீ வரல, என் கட்சியை பத்தி பேசணும்னா இடி வரும். பாராளுமன்றத்துல உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற பிஜேபியினுடைய ஒரு பெண் நம்பி பகிரங்கமா சொன்னா, டேய் பேசாம இரு, இல்லைன்னா உன் வீட்டுக்கு இடி வரும் அப்படின்னு. இப்ப எவ்வளவு கேடு கெட்ட ஆட்சியை இந்த பாஜகவினர் இந்தியாவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். வந்தது, மீண்டும் சொல்கிறேன், இப்போது வந்திருப்பது என்பது ஒரு இமயமலையினுடைய ஒரு சிறு பகுதி, ஒரு சிறு பகுதி. இன்னி இருக்கு அம்பானி விஸ்வகுருவினுடைய ரெண்டு நண்பர்கள் அம்பானி அதானி. அதுவும் வந்தால் இவனுக்கு, அதாவது அம்பானி அதானி எல்லாம் முதல்ல ஓடிடுவாங்க. அவனுங்க எல்லாம் வெளிநாட்டு பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்காங்க. எப்ப வேணாலும் கிடுக்கு பிடி போட்டா இந்த விஜய் மல்லையா ஓடின மாதிரி நீரவ் modi என்ன பண்ண முடியும்? என்னங்க பண்ண முடியும்? போனவன் எல்லாம் என்ன பண்ணோம்? இங்க இருந்து மக்கள் பணத்தை திருடிட்டு போனவன் எல்லாம் இங்க என்ன பண்ணாங்க?
இந்த க- கருப்பு பணம் பதினஞ்சுல எடுத்தத்தை நாங்க வந்து எடுத்துட்டு வந்து உங்க அக்கௌண்ட்ல போடுவோம், கருப்பு பணத்தை மீட்டினா உங்களுக்கு ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா வச்சு நாங்க போட முடியும் அப்படின்னு வடை சுட்ட ஆளு இன்னைக்கு அதுக்கெல்லாம் தலைவரா இருக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு பட்டவர்த்தனமா வெளியே தெரியுது இல்லையா? நான் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த பாஜக கட்சிக்கு நீ தெரிந்தோ தெரியாமலோ நீங்க வாக்களிச்சீங்கன்னு வைங்க, அது நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய துரோகம். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.